தேனியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 11,000 பரதநாட்டிய கலைஞர்கள் பங்கேற்ற Guinness உலக சாதனை நிகழ்வு. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு theni மாவட்டம் கம்பம் சத்குரு சங்கீத நாட்டிய வித்யாலயா சார்பில் இன்று Guinness உலக சாதனை நிகழ்வு நடந்தது. theni புறவழிச்சாலையில் உள்ள தனியார் ஆலை வளாகத்தில் நடந்த இந்நிகழ்வில் theni, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, கோயமுத்தூர், சென்னை மற்றும் பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 60க்கும் மேற்பட்ட நாட்டிய பள்ளிகளில் இருந்து வந்த 11,000 பரதநாட்டிய கலைஞர்கள் பங்கேற்றனர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சாதனைகளை கூறும் வகையில் இயற்றப்பட்ட பாடலுக்கு ஏற்றவாறு கலைஞர்கள் பரதமாடி அசத்தினர். இதனை லண்டனில் உள்ள Guinness உலக சாதனை அமைப்பு அங்கீகரித்து சாதனைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திமுக theni வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் பரதநாட்டிய கலைஞர்கள் மற்றும் குருமார்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.